வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்னைக்கு நம்ம 2018 வெளியான ஒரு அசாதாரணமான இந்திய ஹாரர் ஃபேண்டசி படமா வெளியான டம்பாட்டுன்ற படத்தை தான் பார்க்க போறோம். பேராசை மனிதனை எவ்வளவு ஆழத்துக்கு இழுத்துட்டு போகும்னு மர்மம், பயம், புராண கதைன்னு கலந்து போட்டு கலக்கி எடுத்த டார்க் மாஸ்டர் பீஸ் தான் இந்த tumbbad. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, தங்கத்துக்காக தெய்வத்தையே ஏமாத்துற பேராசையின் ரத்த கதை தான் இது. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விடுங்க. அதுதான் எங்க பயணத்துக்கு புத்துணர்ச்சியை தரும். அப்படியே பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க, படத்துக்குள்ள போய் முழு கதையும் தெரிஞ்சுக்கலாம். Welcome to DD Koothu kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பூர்த்தி தேவியோட சிலையைத்தான் காட்டுறாங்க. அளவில்லாத தங்கமும் தானியமும் கொண்டவங்க அவங்க. அவங்களோட வயிற்றுல தான் இந்த பூமியே அமைஞ்சிருக்கு. இவங்களோட வயிற்றுல இருந்து தான் 16 கோடி தேவாதி தேவர்களும் உருவானாங்க. இருந்தாலும் அவங்களோட முதல் பையனை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் பேரு ஹஸ்தர். அதனால அவனை மட்டும் அவங்க கூடவே வச்சுக்கிட்டாங்க. இந்த குட்டி குசும்பை சும்மா இருக்காம அம்மா வச்சிருக்க தங்கத்தையும் தானியத்தையும் அமுக்கிட்டு பூமிய மக்கள்கிட்ட வாடகைக்கு விட்டுடலாம்னு பேராசைப்படுறான். அதனால அவன் வேற உருமாறி மொத்த தங்கத்தையும் அமுக்கிட்டு நெக்ஸ்ட் தானியம்னு போகும்போது பங்காளிக 11 கோடி பேரும் சேர்ந்து அண்ணன் கூட பார்க்காம அடிச்சு தும்சம் பண்ணி பால் ஊத்த பாக்குறாங்க. தாய் பாசத்துல அவனை மத்தவங்கிட்ட இருந்து காப்பாத்தி தன்னோட வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. மத்த பிள்ளைகளோட கோபத்தை சமாதானப்படுத்த ஹஸ்தரை உலக மக்கள் மறந்துருவாங்க, யாரும் அவனை வணங்க மாட்டாங்கன்னு ஹஸ்தருக்கு ஒரு சாபத்தையும் கொடுத்துடுறாங்க. இப்படியே பல யுகங்கள் கடந்து போகுது. tumbbad கிராமத்துல ஜமீன்தாரா இருந்த ஒருத்தன் ஹஸ்தரோட தங்கத்தை பத்தி கேள்விப்பட்டு அவனுக்கு ஒரு கோயிலை கட்டி வழிபட ஆரம்பிக்கிறான். அதனால கோபமான தேவர்கள் அந்த கிராமத்து மேல இப்போ வரைக்கும் மழையா பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே 1918ல tumbbad கிராமத்துல ஹஸ்தார் கோயில் இருக்க ஜமீன்தாரோட கோட்டையை காட்டுறாங்க. அந்த கோட்டைக்குள்ள சிகப்பு சேலை கட்டுன மோகனான்னு ஒருத்தவங்க மலையில நனைஞ்ச மாதிரியே உள்ள போறாங்க. அந்த பெரிய அரண்மனையில வயசான கடைசி ஜமீன்தார் மட்டும்தான் இருக்காரு. இந்த அம்மா தான் அந்த கிழவனோட ரெண்டாவது மனைவி. ஜமீன் கிழவன் வேகமா காலாவதி ஆயிட்டானா ஹஸ்தர் சிலையில இருக்க தங்க காசு எடுத்துட்டு எஸ் ஆயிடுற பிளான்ல இருக்காங்க மோகனா. அதே நேரம் இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ரெண்டு பசங்களை காட்டுறாங்க. மூத்தவன் விநாயக் தான் இந்த படத்தோட ஹீரோ. அப்புறம் அவனோட தம்பி வேதா. ரெண்டு பேரும் மலையில நனைஞ்சிட்டு ஊருக்கு ஒதுக்கு புறமா மலை உச்சியில இருக்க இவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இவங்க அம்மா ஜமீனோட கோட்டைக்கு போனதால விநாயக்கு சாவி எடுத்து திறந்து தம்பியை வீட்டுக்குள்ள கூட்டி போறான். இவங்க வீட்டுக்குள்ள இருக்க ஒரு தனி அறையில ஹஸ்தரால பாதிக்கப்பட்ட ஜமீன்தாரோட மூத்த மனைவியை கட்டி போட்டு இவங்க தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கிழவிக்கு விநாயக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வேதாட்ட கொடுத்து போய் கொடுக்க சொல்றான். வேதாவும் அந்த கிழவி இருக்க ரூமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போக அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா கரெக்டா வந்து வேதாவை தடுத்துடுறாங்க.
விநாயக்கு மண்டையிலே ஒரு அடியை போட்டுட்டு மறுபடியும் இவங்க ஒரு சாப்பாடை ரெடி பண்ணி கொரட்டைய முரட்டுத்தனமா விட்டுட்டு தூங்குற கிழவிக்கு கொண்டு போறாங்க. அந்த கிழவியோட கால் நகத்தை ஒரு பெரிய கட்டிங் மிஷின் வச்சு வெட்டி விடுறாங்க. காலை பார்த்ததுமே நல்லா தெரிஞ்சிருது இது ஒரு ஜண்டா கிழவின்னு. ஒரு பெரிய சங்கிலியை வச்சு கட்டி போட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த தனிமையான வீட்டுல. விநாயக்கு அவங்க அம்மாவுக்கு அவங்களோட குல முறைப்படி மொட்டையை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜண்டா கிழவி அழுக ஆரம்பிக்குது. எனக்கு தங்க வேணாம் விட்டுருங்கன்னு. அதை கேட்ட மொட்டை மோகனா ஒரு கோடாரிய கையில தூக்கிட்டு அந்த கிழவி பக்கத்துல போய் ஒழுங்கா தூங்கிரு, இல்ல ஹஸ்தர் வந்துருவான்னு சொல்லவும் உடனே குரட்டையை விட ஸ்டார்ட் பண்ணிருது அந்த கிழவி. அடுத்த நாள் மோகனா 12 வருஷமா எதிர்பார்த்து காத்திருந்த நாள் வருது. ஜமீனு ஜாமீன் வாங்கிறாப்ல பூமியில இருந்து. ஆத்துல இறுதி காரியத்தை ஜமீனுக்கு பண்ணிட்டு டம்பட்டை விட்டு கிளம்ப முடிவு பண்றா மோகனா. ஊரை விட்டு போற விஷயத்த விநாயக்கிட்ட சொல்றா மோகனா. நம்ம ஏன் போகணும், அந்த அரண்மனையில இருக்க புதையல எடுக்கலாம்னு விநாயக்கு ஐடியா கொடுக்க அப்படி அங்க எதுவுமே இல்லைன்னு மோகனா சொல்றா. அந்த கிழவிக்கு கண்டிப்பா அதை பத்தி தெரியும், அதுகிட்ட கேட்கலாம்னு விநாயக்கு லைட்டா பிட்ட போட்டு பார்க்க நீயே போய் கேட்டு கடி வாங்கி சாவுன்னு விநாயக்கை திட்டிட்டு நாளைக்கு காலையில நம்ம பூனை கிளம்பணும்னு கண்டிப்பா சொல்லிடுறா மோகனா. அடுத்த நாள் காலையில அவங்க வீட்டுக்கு வெளியில இருக்க மொட்டை மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு டம்பட்டை விட்டு போக எனக்கு விருப்பமே இல்லைன்னு விநாயக்கு வேதாட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அத மரத்து உச்சியில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த வேதா திடீர்னு மரக்குச்சி உடைஞ்சு கீழே விழுந்துடுறேன். கீழே கிடந்த கல்லுல முட்டி வேதாக்கு அதிகமான ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதை பார்த்து பயந்து போன விநாயக்கு உடனே அதை சொல்றக்காண்டி அவங்க அம்மாவை தேடி போறேன். ஜமீனோட வீட்டுக்கு போன மோகனா பொழுது சாய விட்டு வந்து வேதாவை தூக்கிட்டு பக்கத்துல இருக்க வைத்தியரை பார்க்க மாட்டு வண்டியில கிளம்புறா. இன்னைக்கு கிழவிக்கு நீயே சாப்பாடு வச்சிரு, விடியறதுக்குள்ள நாங்க வந்துடுறோம்னு அவசரமா கிளம்புறா மோகனா. சரி கிழவிக்கு டின்னரை ரெடி பண்ணலாம்னு சமைக்க வச்சிருந்த மாவை புல்லா கொட்டி விட்டுறேன் விநாயக்கு. அந்த நேரம் ஜண்டா கிழவியும் முழிச்சிட்டு பசிக்குதுன்னு அழ ஆரம்பிக்குது. உடனே விநாயக்கு ஒரு கைவிளக்கு தூக்கிட்டு அந்த ரூம் கதவு கிட்ட போய் தூங்கிரு தூங்கிருன்னு மந்திரத்தை பாதி மட்டும் சொல்றேன். அதுக்கு கிழவி ஒரு சிரிப்பு போட்டுட்டு ஏன் போற உள்ளவா, பாட்டி உனக்கு என்ன வச்சிருக்கேன்னு வந்து பாருன்னு சொல்லவன் தங்க காசு வச்சிருக்குமோன்னு லாக்க திறந்துட்டு உள்ள போய் கிழவிய மொத மொத பாக்குறான் விநாயக்கு. அந்த கிழவி வேகமா ஒரு பாத்திரத்தை எடுத்து சாப்பாடை எனக்கு இதுல போட்டுன்னு ஒரு புனலை காட்டுது. அதுக்கு விநாயக்கு தங்க காசு ஓன்ட்ட இருக்கா இல்லைன்னா ஜமீன் கோட்டையில இருக்கான்னு கேக்குறான். அதுக்கு ஜண்டா கிழவி ரெண்டு பெரிய இரும்பு கம்பிய எக்ஸ் மாதிரி கன்னத்துல ஸ்டைலா சொருகி வச்சுக்கிட்டு எனக்கு சாப்பாடை கொடு, தங்கம் எங்க இருக்குன்னு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு முரட்டுத்தனமா சிரிக்குது. இருக்கலவி உனக்கு 2 மினிட்ஸ் மேகி செஞ்சு கொண்டு வரேன்னு வேகமா சமைக்க ஓடுறேன். அடுப்பை பத்த வச்சுக்கிட்டே கிளவிய மந்திரம் சொல்லி தூங்க வைக்கலாம்னு தூங்கிரு இல்லைன்னா உன் புருஷன் வந்துருவான், தூங்கிரு இல்லைன்னா அப்படின்னு விநாயக் யோசிச்சுட்டு இருக்கும்போது கிழவி அங்க வந்து விநாயக்கோட காலில் சங்கிலியை வச்சு மாட்டி லாக்க போட்டுருது.
பேரை மறந்துட்டியா, வாடா பேராண்டி, நீ தான் இன்னைக்கு எனக்கு சாப்பாடுன்னு அப்படியே விநாயக்கை இழுத்துட்டு போக ஆரம்பிக்குது. அப்ப விநாயக்கு அடுப்புல இருக்க ஒரு நெருப்பு கட்டை எடுத்து கிழவிக்கு அடியில பத்த வச்சு விடலாம்னு ட்ரை பண்ணா கிழவி ஜம்பிங்க போட்டு நெருப்புல இருந்து மிஸ் ஆகிட்டு விநாயக்குக்கு அடியை போட்டு தர தரன்னு அதோட ரூம்குள்ள இழுத்துட்டு போகுது. அங்க கிழவியோட கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்க ட்ரை பண்றான் விநாயக்கு. ஒளிவா பாக்குற உன்னை விட மாட்டேன்டான்னு கட்டிலுக்கு மேல இருந்த ஓட்ட வழியா விநாயக்கோட தலைய மேல தூக்கி சாஸ் போட்டு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு மூஞ்சில சொருகி வச்சிருந்த ஒரு கம்பியை உருவி ரத்தத்தை விநாயக் முகத்திலேயே வடிய விட்டுட்டு கடிக்கலாம்னு போகும்போது ஹஸ்ஸர்னு பேர் ஞாபகம் வந்துருது விநாயக்குக்கு. பாட்டி தூங்கிரு, ஹஸ்ஸர் வந்துருவான்னு இப்ப கரெக்டா மந்திரத்தை சொல்லவும் கிழவி அப்படியே மல்லாந்து தூக்கத்தை போட்டுருது. அடே ஹஸ்ஸரு ஜஸ்ட் மிஸ்ரா அப்பான்னு சங்கிலியை கழட்டி போடும்போது வேதாவை தூக்கிட்டு போன மோகனா அங்க அழுதுட்டே வந்து சேர்றா. வேதா இறந்த விஷயத்த விநாயகிட்ட சொல்லிட்டு வேதாக்கு இறுதிச் சடங்க ஆத்துல செஞ்சுட்டு இப்ப மோகனாவும் விநாயக்கும் மாட்டு வண்டியில டம்பட்டை விட்டு கிளம்புறாங்க. டம்பாடை விட்டு போக மனசு இல்லாத விநாயக்கு அந்த கிழவிக்கு தங்க புதையல் எங்க இருக்குன்ற ரகசியம் தெரியும், அதோட கைகால கட்டி போட்டு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா அது சொல்லும்னு அடம் பிடிக்கிறான் விநாயக்கு. அதுக்கு கடுப்பான மோகனா, உனக்கு தங்க காசு தானே வேணும், இந்தான்னு ஹஸ்தர் சிலையில இருந்து எடுத்த தங்க நாணயத்தை விநாயகிட்ட கொடுத்து அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறா மோகனா. அப்படியே 15 வருஷம் கழிச்சு டம்பாட்டுக்கு வர பைபாஸ் ரைடர் பஸ்ஸை கட்டுறாங்க. அம்மா எப்ப சாகு, டம்பாடுக்கு எப்ப போலாம்னு காத்துட்டு இருந்த விநாயக்கு பெரியவனாகி அங்க வந்து இறங்குறான். உடனே நேரா இவங்க வாழ்ந்த கிழவி இருக்க வீட்டுக்கு தான் போறான். வீடே பாலடைஞ்சு போய் கிடக்கு. போய் கிழவி இருக்கியா அப்படின்னு கிழவிய தேடிட்டு அதோட ரூமுக்கு போய் பாக்குறான். கிழவிய கட்டி போட்ட சங்கிலி இருக்கிறத பார்த்துட்டு அதை தொடர்ந்து போனா கிழவியோட ஹார்ட் மட்டும் சுவர்ல ஒரு பக்கம் தனியா துடிச்சிட்டு இருக்கு. தலை மட்டும் தனியா இருக்கிறத பார்த்துட்டு ஏய் கிழவின்னு எழுப்பவன் வந்துட்டியான்னு கேக்குது அந்த சாகா கிழவி. அந்த கிழவி வயிற்றுல இருந்து ஒரு பெரிய மரமே முளைச்சிருக்கு. அந்த கிழவி பக்கத்திலேயே ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு அதோட ஒரு ஒப்பந்தத்தை போட ஆரம்பிக்கிறான் விநாயக்கு. நீ தங்க இருக்க இடத்த சொல்லு, உனக்கு பாதி அதுல தரேன்னு விநாயக் சொல்லவும், எனக்கு தங்க வேணாம், என்னை எரிச்சு சாம்பல் ஆக்கிரு அது போதும், உனக்கு தங்கம் இருக்க இடத்தையும் சொல்றேன், அதை எப்படி எடுக்கணுன்றதையும் சொல்றேன்னு ஒரு டீலை போடுது கிழவி. அந்த கிழவி சொன்னபடி தங்க புதையல் எடுக்க ஜமீன் கோட்டைக்கு போறான் விநாயக்கு. அங்கேயே தங்கி கிழவி சொன்ன இடத்துல சுரங்கத்தை தோண்ட ஆரம்பிக்கிறான். இப்படியே பல நாள் தோண்டி ஒரு வழியா பூர்த்தி தேவி சாலை இருக்க பெட்டியை கண்டுபிடிச்சிடுறான். உடனே கிளவிட்டு போட்ட ஒப்பந்தப்படி பெட்ரோலை வாங்கிட்டு அவளை பார்க்க போறேன். கிழவி இப்ப கூட ஒன்னும் மோசம் போல, நல்லா யோசிச்சு சொல்லு விநாயக் கேட்கவன், அடே கூறுகட்ட கொங்காங்கோ வேகமா எண்ணெய் ஊத்தி எரிச்சு விடுறான்னு கிழவி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது.
போய் வா தாய் கிழவின்னு வீட்டோட எரிச்சு பாட்டிக்கு முக்தியை கொடுத்துட்றேன் விநாயக்கு. அப்புறமா பல மாசம் கழிச்சு அவனோட வீட்டுக்கு போறேன். அங்கே போனா இவனோட மனைவி ரஞ்சிதா மகளிர் சுய உதவி குழு ஆரம்பிச்சு வீட்டிலேயே தொழில் நடத்துறத பார்த்துட்டு கடுப்பாகி எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு மனைவிக்கு 2 அடியை போடுறேன். இனி நீ எந்த வேலையும் பார்க்க வேணாம், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜமீன் கோட்டையில எடுத்த தங்க காசை எடுத்துட்டு விநாயகோட நண்பனான குடுமி குருசாமியை பார்க்க போறேன். அவன்கிட்ட தங்க காசு கொடுத்துட்டு இது 100 ரூபா விலை போகும், உனக்கு கொடுக்க வேண்டிய கடை 38 ரூபாயை எடுத்துட்டு மீத பாக்கியை எனக்கு கொடுன்னு சொல்றேன் விநாயக்கு. யோ விநாயக்கு, நான் திருட்டு நகைனா வாங்க மாட்டேன்னு குருசாமி சொல்லவன், யோ இது பரம்பரை நகையா, இன்னும் 3 காயின் இருக்கு வாங்கிக்கிறியான்னு விநாயக் கேட்கவும் குருசாமிக்கு குடுமி நட்டுக்குது. விநாயக்கு பைபாஸ் ரைடரை பிடிச்சு டம்பாட்டுக்கு அடிக்கடி விசிட்டு போட்டு ஜமீன் கோட்டையில இருந்து தங்க காசுகளை கொண்டு வந்து குடுமிட்ட கொடுத்து அதிகமான பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வர்றதுக்கு மொத்தமா எடுத்துட்டு வர வேண்டியதுதானேன்னு தங்க முட்டை போடுற வார்த்தை அறுக்கிறதுக்கான ஐடியாவை கொடுக்குறான் குருசாமி. இதுக்கே நான் படுற கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும்னு விநாயக் அங்கிருந்து கிளம்பிடுறான். விநாயக் இல்லாத நேரத்துல அவனோட வீட்டுக்கு போன குருசாமி விநாயக்கோட ஒய்ஃபு ரஞ்சிதம்கிட்ட உங்க வீட்டுக்காரரோட சொந்த ஊரோட பேர் என்னன்னு விசாரிக்கிறான். அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறா ரஞ்சிதம். அந்த நேரம் விநாயக்கு வீட்டுக்கு வந்துடுறான். காலில் காயத்தோட வர்றதை பார்த்துட்டு ஏன் பஸ்ல போய் கஷ்டப்படுறீங்க, ஒரு புல்லட்டை வாங்கிருங்கன்னு லைட்டா பிட்ட போட்டு விநாயக்கோட பார்ட்னரை சேர ஆசைப்படுற விஷயத்த சொல்லிடுறான் குருசாமி. எனக்கு பார்ட்னர்னா வேணாம், நான் தனிக்காட்டு ராஜான்னு குருசாமிய அங்கிருந்து அனுப்பி விட்டுறான் விநாயக்கு. அவன்கிட்ட பணம் அளவுக்கு அதிகமா சேர ஆரம்பிக்குது. விநாயக்குக்கு மகனும் பிறக்கிறான். ஆனா தங்க காசு மேல இருக்க சாபத்தால குழந்தை கால் ஊனமா பிறக்குது. விநாயக் பயன்படுத்த பொருள் எல்லாம் தங்கமா இருக்கு. பைபாஸ் ரைடர்ல ஒண்டிக்கிட்டு போன விநாயக்கு இப்ப புல்லட்ல பந்தாவா டம்பாட்டுக்கு போயிட்டு வர ஆரம்பிக்கிறான். குருசாமி விநாயக்கோட பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணை தன்னோட சொந்தக்கார பொண்ணு விதவைன்னு உடன்கட்டை ஏத்த பார்த்தாங்க, 800 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்க 800 ரூபா மட்டும் கொடுத்தா போதும், வீட்டு வேலைக்கு வச்சுக்கோங்கன்னு அங்கேயே விட்டுட்டு போயிடுறான். அந்த பொண்ணுக்கு வீட்டு மாடியிலேயே தங்க இடத்த கொடுக்குறான் விநாயக்கு. அன்னைக்கு நைட்டு புதுசா வந்த பொண்ணு விநாயக்கிட்ட நீங்க எனக்கு 50 ரூபா கொடுத்தா நான் ஏன்ட்ட இருக்கு இந்த 50 ரூபா எப்படி வந்துச்சுன்னு சொல்றேன்னு சொல்லவன், என்னத்த சொல்ற, சரி இந்த 50 ரூபா அப்படின்னு கொடுத்து என்னன்னு கேட்கிறேன். 2 நாளைக்கு உங்களை இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக விடாம பாத்துக்க சொல்லி குடிமிதான் 50 ரூபா கொடுத்தேன்னு சொல்லவன், ஆடாங்கொப்பத்தா, அடே குருசாமி tumbbad கிளம்பிட்டியா, இந்த வரண்டான்னு விநாயக் உடனே டம்பாடை நோக்கி கிளம்புறான். பேய் மேல பெஞ்சிட்டு இருக்க டம்பாட்டுல கொடையை புடிச்சிட்டு ஜமீன் கோட்டை வாசல்ல நிக்கிறான் குருசாமி. ஒரு விளக்கு எடுத்துட்டு புதையில எங்க இருக்குன்னு அந்த அரண்மனை ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறான் குருசாமி. அப்ப அங்க வந்த விநாயக்கு, அடே அல்ப, நீ தேடுற இடத்துல புதையல் இல்லடான்னு அவன் பாக்குற மாதிரி ஒரு சிக்னலை கொடுத்து புதையில இருக்க கேணிக்குள்ள உள்ள இறங்குறான் விநாயக்கு. அதை ஒளிஞ்சிருந்து குடுமி பாத்துக்கிட்டு இருக்கான். உள்ள போன விநாயக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து குருசாமி பாக்குற மாதிரி உள்ள எடுத்த தங்க காசை வெளியே எடுத்து காட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான் விநாயக்கு.
உடனே குடுமி அந்த கேணிக்குள்ள கயிறு பிடிச்சி உள்ள இறங்கி சுரங்க வழியா புதையல தேடி போறான். அங்கே ஒரு பெரிய இரும்பு பெட்டி இருக்கிறத பார்த்துட்டு ஆர்வமா லாக்க ஓபன் பண்ணி மூடியை திறந்து பாக்குறான். அதுக்குள்ள ஆழமா ஒரு குழி போகுது. அங்க இருக்க கயிறை பிடிச்சு உள்ள இறங்குறான் குருசாமி. அதுதான் பூர்த்தி தேவியோட தொப்புளு. அது வழியா தேவியோட வயிற்றுக்குள்ள இறங்கியிருக்கான் குருசாமி. அங்கேதான் பல யுகங்களா வாடகையே கொடுக்காம ஹஸ்தர் தங்கியிருக்கான். அது தெரியாம உள்ள போன குருசாமி என்னடா அது ரூம் ஃபுல்லா சிவப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்கன்னு பாத்துட்டு இருக்கான். அப்ப அங்க ஒரு வெங்கல பாத்திரம் இருக்கிறத பார்த்துட்டு அலாவுதீன் விளக்கா இருக்குமோன்னு தேய்ச்சி பாக்குறேன். ஒரு பூதமும் வரமாட்டுது. அந்த பாத்திரத்தை திறந்து பாக்குறேன். அதுல தானிய மாவுல செஞ்ச பொம்மை ஒண்ணு இருக்கிறத பார்த்துட்டு கையில எடுத்து பாக்குறேன். அதை அவன் கையில எடுத்ததுமே ஏதோ ஒரு உருவம் வந்து அவனை அள்ளிட்டு போயிருது. கொஞ்ச நேரம் கழிச்சு விநாயக்கு கயிறு வழியே உள்ள இறங்கி வரான். அங்க பார்த்தா குருசாமிய சுவரோட சுவரா ஒட்டி வச்சுட்டு போயிருக்கு அந்த உருவம். அவனை பார்த்து வருத்தப்பட்ட விநாயக்கு, தூங்கு குருசாமி தூங்கு, இல்லைன்னா ஹஸ்தர் வந்துருவான்னு சொல்லவும் அப்படியே தூங்கிடுறான் குடுமி குருசாமி. விநாயக்கு அவனை சுத்தி தானியமாவை வச்சு ஒரு வட்டத்தை போட்டுட்டு அவன் கொண்டு வந்த வெண்கல பாத்திரத்தை திறக்கிறான். உள்ள மாவுல செஞ்ச பொம்மை ஒண்ணு இருக்கு. அதை கையில எடுத்ததுமே ஹஸ்தர் அங்க வந்துடுறான். பயங்கரமான பசியில இருக்க அவன் விநாயகிட்ட அந்த மாவு பொம்மையை சாப்பிட கெஞ்சி கேட்கிறான். ஹஸ்தரால அந்த வட்டத்தை தாண்டி உள்ள போக முடியல. விநாயக்கு அந்த மாவு பொம்மைய தூக்கி போடுற மாதிரி ஏமாத்தவும் கடுப்பான ஹஸ்தரு சுவத்துல ஒட்டிட்டு இருந்த குருசாமியோட ஒரு கையை பிச்சு அதை காலுல அடிச்சு உடைச்சு விநாயக்க பயமுறுத்த பாக்குது. உடனே அந்த மாவு பொம்மைய ஒரு பக்கமா தூக்கி போறான் விநாயக்கு. அதை பார்த்ததுமே ஹஸ்தர் அந்த மாவை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குது. அப்ப ஹஸ்தர் இடுப்புல கட்டி வச்சிருந்த பைய திறந்து விட்டு உள்ள இருக்க தங்க காசை வெளியே சிந்த விட்டு அதை வேகமா பிறக்கி எடுக்கிறான் விநாயக்கு. இப்படிதான் ஒவ்வொரு முறையும் தங்க காசை எடுத்துட்டு வந்திருக்கான் அவன். தங்க காசை ஃபுல்லா எடுத்துட்டு கையில வச்சிருந்த விளக்க குருசாமி மேல எரிஞ்சு அவனை எரிச்சு விட்டுட்டு வேகமா கயிறை பிடிச்சி மேல ஏறுறான் விநாயக்கு. மாவை சாப்பிட்டுட்டு ஹஸ்தரும் கயிறை பிடிச்சி மேல வர பார்க்க வேகமா வெளியே வந்து அந்த பெட்டியை மூடிடுறான் விநாயக்கு. அப்படியே 14 வருஷம் உருண்டு ஓடுது. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரமும் கிடைச்சிருது. விநாயக்கு இன்னும் தங்க காசு எடுக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்லை. இப்ப அவனோட மகன் ரோகன் வீட்டிலேயே ஹஸ்தர்ட்ட இருந்து தங்க காசு எடுக்க பயிற்சி எடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு 2 தங்கச்சியும் வந்தாச்சு. விநாயக்கு வயசானதுனால அவனால இப்ப தங்க காசு எடுக்க முடியல. அதனால அவன் மகனை கூட்டிட்டு tumbbad போக கிளம்புறான். போகும்போதே ஹஸ்தரை பத்தி மொத்த கதையையும் சொல்லி ஜமீனோட அரண்மனையை போய் சேர்றாங்க 2 பேரும். அங்க போனதும் தானிய மாவை வச்சு பொம்மை எப்படி செய்யணும்னு விநாயக்கு ரோகனுக்கு கத்து கொடுக்குறான். மாவோட கொஞ்சம் கல்லையும் சேர்த்து பொம்மை செஞ்சா நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும்னு சொல்லிட்டு செஞ்ச அந்த பொம்மைய இன்னைக்கு வேணாம்னு தூக்கி போட்டுறான் விநாயக்கு.
இன்னைக்கு உனக்கு வெறும் பயிற்சி மட்டும்தான்னு ரோகனை கூட்டிட்டு உள்ள இறங்கிடுறான். உள்ள போனதுமே தானிய மாவை வச்சு வட்டம் போட கத்து கொடுக்குறான். இந்த வட்டத்தை தாண்டி ஹஸ்தரால வர முடியாது, அதனால உள்ள வந்ததுமே இந்த வட்டத்தை தான் முதல்ல போடணும். ஹஸ்தர்ட்ட கடி வாங்கிட்டா ஜண்டா கிழவி மாதிரி மரணமில்லா நரக வாழ்க்கை வந்துரும்னு எல்லாத்தையும் தெளிவா மகனுக்கு சொல்லி கொடுக்குறான் விநாயக்கு. ஹஸ்தர் எப்ப வருவான்னு ரோகன் கேட்க, அவன் பொம்மையை பார்த்தாதான் வருவான், இன்னைக்கு உனக்கு பயிற்சி மட்டும்தான், அதான் பொம்மையை நான் அங்கேயே தூக்கி போட்டுட்டேன்னு விநாயக் சொல்லவும், நான் கொண்டு வந்துட்டேன்னு ரோகன் பனியனுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பொம்மையை வெளியே எடுக்கிறான். ஹஸ்தர் இந்தா வந்துட்டேன்னு என்ட்ரிய போடுறாப்ல. பதறி போன விநாயக்கு வேகமா தாவி போய் வட்டத்துக்குள்ள போக, வட்டத்துக்குள்ள இருந்த ரோகன் வெளியே வந்து விழுந்துடுறான். ஹஸ்தர் தவந்து ரோகனை நோக்கி போக விநாயக் வேகமா ரோகனை தூக்கிட்டு வட்டத்துக்குள்ள வந்துடுறான். ஹஸ்தர் அந்த மாவு பொம்மையை தின்ன ஆரம்பிக்கவும் விநாயக்கு வேகமா கயிறை பிடிச்சி மேலே ஏறுறான். ரோகனையும் வேகமா மேலே ஏற சொல்லும் போது அவன் அதை கேட்காம ஹஸ்தரோட இடுப்பு பெல்ட்ல இருந்து தங்க காசை செதற விட்டு அதுல இருந்து காசு புல்லாம் எடுத்துட்டு கயிறை பிடிச்சி மேலே ஏற ஆரம்பிக்கிறான். மாவு பொம்மையை தின்னுட்டு ஹஸ்தரும் இவங்க பின்னாடியே வர வேகமா ரெண்டு பேரும் வெளியே வந்து பெட்டியோட கதவை விநாயக் மூடிடுறான். ஜஸ்ட் மிஸ்ல ரெண்டு பேரும் தப்பிச்சிடுறாங்க. வெளியே வந்ததும் சிரிச்சுட்டே தங்க காசை காட்டிட்டு இருக்கான் ரோகன். அதை தட்டி விட்டுட்டு செமத்தியா பூசையை போட்டு விடுறான் விநாயக்கு. கொஞ்ச நேரத்துல நம்மள போஸ்டர் மாதிரி சவத்துல ஒட்டி வச்சிருப்பான் அந்த கஸ்தரு. யார கேட்டா பொம்மையை உள்ள கொண்டு வந்தேன்னு அடியை போட்டுட்டு அவன் கொண்டு வந்த தங்க காசை தண்ணிக்குள்ள இருந்து தேடி எடுக்கிறான் விநாயக்கு. ஒரு வழியா வந்த வேலை சக்சஸ்னு ரெண்டு பேரும் ஜாலியா அவங்களோட கார்ல ஊருக்கு திரும்புறாங்க. வீட்டுக்கு வந்ததும் அவன் இத்தனை நாள் சேர்த்து வச்ச தங்கத்தையும் பணத்தையும் ரோகன்ட்ட காட்டுறான். இதுவே நம்ம தலைமுறைக்கு போதும், இதை வச்சே வாழலாம், நீ என்ன மாதிரி பேராசைப்படாதுன்னு ரோகனுக்கு ஒரு அட்வைஸ் போடுறான் விநாயக்கு. ஆனா அப்பனுக்கு மகன் தப்பாம பிறந்திருக்கான். அடுத்த தடவை போகும்போது நிறைய பொம்மையை செஞ்சு எடுத்துட்டு போலாம். ஹஸ்தர் சாப்பிட சாப்பிட ஒவ்வொரு பொம்மையை போட்டோம்னா நமக்கு நிறைய டைம் கிடைக்கும்னு ரோகன் அப்பன் விநாயக்க உசுப்பேத்தி விட்டுறான். நிறைய பொம்மை செய்யறதுக்கு தேவையான மாவை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ஜமீன் கோட்டைக்கு வந்து நிறைய பொம்மையை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமா உள்ள இறங்குறாங்க. உள்ள போனதும் வட்டத்தை போட்டு தயாராகிட்டு விநாயக்கு ரெண்டு பொம்மையை ரெண்டு கையில வச்சுக்கிட்டு ஹஸ்தர் வரானான்னு பாத்துக்கிட்டு இருக்கான். ஹஸ்தரு விநாயக் பக்கத்துல வருது. கையில ரெண்டு பொம்மை இருக்கவன் ஒரு ஹஸ்தரு ரெண்டு ஹஸ்தரா மாறுது. அதை பார்த்ததுமே விநாயக் மிரண்டு போய் பொம்மையை கீழே போட்டுறான். பின்னாடி ரோகனு பையில இருந்து நிறைய பொம்மையை எடுத்து வெளியே வைக்க பொம்மைக்கு ஒரு ஹஸ்தர்னு அவங்கள சுத்து போட ஆரம்பிக்குது. நிறைய வந்ததை பார்த்து ரோகனும் மிரண்டு போயிடுறான். உடனே பொம்மையை எடுத்து ஒவ்வொரு பக்கம் ரோகன் தூக்கி போட ஹஸ்தரு அதை சாப்பிடுறதுக்கு அதுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிக்குதுங்க.
சண்டை போட்டு வட்டத்துக்குள்ள விழுகிற ஹஸ்தர் எல்லாம் தானியமாவா மாறி செத்து போகுதுங்க. அடிச்ச காத்துல விளக்கும் அமர்ந்து போகுது. விநாயக்கு தீக்குச்சியை கொளுத்தி பார்க்க வட்டத்தை சுத்தி எல்லா ஹஸ்தரும் பசிவெறி பிடிச்சு நிக்கிறத பாக்குறான். இனி வேற வழியே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு மீதம் இருக்க எல்லா பொம்மையையும் எடுத்து அவன் உடம்புல கட்டிக்கிறான் விநாயக்கு. அதை பார்த்துட்டு ரோகன் வேணாம்பான்னு காலை பிடிச்சு கெஞ்சி தடுக்கிறான். கொப்ப மவன ஒன்னால தாண்டா எல்லான்னு ரோகனை மிதிச்சு தள்ளி விட்டுட்டு கயிறை பிடிச்சு விநாயக் மெதுவா மேல ஏற ஆரம்பிக்கிறான். எல்லா ஹஸ்தரும் விநாயக் பின்னாடியே போகுதுங்க. விநாயக்கு வெளியே இருக்க இரும்பு பெட்டியை சுத்தியும் மாவை வச்சு வட்டம் போட்டு வச்சதால விநாயக் பின்னாடியே வெளியே போன எல்லா ஹஸ்தரும் மாவா மாதிரி செத்துருதுங்க. எல்லா ஹஸ்தரும் செத்து மாவா போறத உள்ள இருந்து தீக்குச்சி வெளிச்சத்துல ரோகன் பாக்குறான். அப்படியே கயிறை பிடிச்சி ஏறி மேல வந்தா வெறும் மாவா எல்லா பக்கமும் செதறி போய் கிடக்குது. கஷ்டப்பட்டு கேணிக்கு மேல ஏறி வந்துடுறான் ரோகன். அங்க விநாயக்கு ஹஸ்தர்ட்ட கடி வாங்கி பேயா மாறி போயிருக்கான். அப்பவும் ஹஸ்தர்ட்ட இருந்து எடுத்த தங்க காசை ரோகன்ட்ட கொடுக்குறான். இதானே வேணும் இந்தானு விநாயக்கு கொடுக்க வேணாம்னு கையில வச்சிருந்த விளக்க விநாயக் மேல தூக்கி போட்டு அப்பா தூங்கிருங்க இல்லைன்னா ஹஸ்தர் வந்துருவான்னு சொல்லவும் விநாயக்கு அப்படியே தூங்கி சாம்பல் ஆயிடுறான். ரோகன் மட்டும் தனியா தன்னோட பேராசை எல்லாத்தையும் அப்பாவோட சேர்த்து எரிச்சிட்டு அந்த அரண்மனையை இழுத்து மூடிட்டு அங்கிருந்து கிளம்புறான். பேராசை பெருநஷ்டம்னு நமக்கு சொல்லிட்டு படத்தையும் முடிக்கிறாங்க. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.